Hello my dear garden lovers, உங்களுக்காக ஒரு சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து சொல்ல போகிறேன். என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு இருபத்தஞ்சி வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் பிளான்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கொண்டு வந்திருக்குங்க. நம்மளுடைய நர்சரி பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இயர் ஃபுல்லாக வந்து ரோஸ் பிளான்ட்டெல்லாம் சேல் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ புதுசாக வந்து கான்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரிக்வஸ்ட் சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் வந்து இருக்குமா இருக்காதா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாக வந்து இமேஜின் பண்ணிக்க வேண்டாம். ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கேட்லாக் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே புதுசாக வந்து ஏதாவது பிளான்ஸ் வந்து இருந்தால் அதை வந்து கேட்லாகில் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. எப்போ இருந்தாலும் கேட்லாகில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், புது வெரைட்டி எது வந்தாலும் ஸ்டாக் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வெரைட்டி ரோஸ் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காட்ட போகிறேன். அந்த வெரைட்டி எல்லாமே நம்மளோட கேட்லாகில் இருக்கும். ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆர்கிட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவராக வந்து பிடிச்ச ஒரு ரோஸ் வெரைட்டின்னு சொல்லலாம். இது நிறைய பஞ்ச் பஞ்சாக வந்து ஃப்ளவர் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். நல்லா கொடி மாதிரி நல்லா படரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டனில் வளர்க்குற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருந்தால் பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கில் வந்து வச்சு வந்து வளருங்க. அப்படி இல்லைனா கிரவுண்டில் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். உங்களோட சாய்ஸ் எப்படி இருக்கோ அப்படி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே எங்கேயாவது பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு குறைஞ்சபட்சம் நூற்றம்பது ரூபாய்க்கு குறையாம தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது அஞ்சு லிட்டருக்கு க்ரோ பேக் கவரில் இருக்கக்கூடிய பிளான்ட்டு. பட் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறேங்க. இது வந்து ஆன்லைனில் வெளியில் எங்கேயாவது வாங்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து பார்க்கக்கூடிய வெரைட்டி இது வந்து பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் ரெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் எயிட்டி ருபீஸ் தான். பிளான்ட்டை வந்து பாருங்கள், பிளான்ட்டை வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குன்னு. அந்த பிளான்ட் வந்து ஃபுல் சைஸும் வந்து நான் ஷோ பண்ணுறேன். பிளான்ட்லாம் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நீங்கள் பார்க்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக ஐடென்டிஃபை பண்ணலாம் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லாமல் எல்லா பிளான்ட்ஸுமே வந்து சூப்பர் கண்டிஷனில் தான் இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து கிரிக்கிரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய பஞ்ச் பஞ்சாக வந்து ஃப்ளவர் வைக்கணும்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரோஸ்லாம் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய லீஃபெல்லாம் வந்து குட்டி குட்டியாக வைக்கும். நிறைய புஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா வளரும். நிறைய ஃப்ளவரும் வைக்கும். இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜேஎஸ்ஆர் ஹைடெக் நர்சரியில் அடிக்கடி வந்து சேலுக்கு கொண்டு வந்துட்டே தான் இருப்பாங்க. இன்கேஸ் வேணுன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் போட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வந்துடும். கேட்லாக் வந்துடுச்சுன்னா அதுலேருந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் எங்ககிட்ட என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குன்னு வந்து உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் ரோஸு தான், Mirabelle type rose, double colour ரோஸுன்னு சொல்லுவாங்க. ஆரஞ்சு வித் எல்லோ மிக்ஸில் இருக்கும். இது வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இது மிராபிள் ரோஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பூவிலே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஃப்ளவர் எடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து மாலையெல்லாம் வந்து வச்சு கட்டினீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவரை தான் வந்து மேக்ஸிமம் சூஸ் பண்ணி அந்த ஃப்ளவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு கட்டுவாங்க. அடுத்து வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வெரைட்டி சில்வர் லைன் ரோஸுன்னு சொல்லுவாங்க.
இதுக்கு ஏன் சில்வர் லைன் ரோஸ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, என்னுடைய பார்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கோட்டிங் இருக்கிற மாதிரி ஒரு வந்து ஒரு அட்ராக்டிவ் லுக் லுக்கு தரும். ஸோ அதனால தான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் லைன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. பிளான்ட்டை வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு. எல்லா பிளான்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக தான் இருக்கும். இந்த பிளான்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து எப்போவுமே ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து பார்க்கக்கூடிய இந்த ஒரு வெரைட்டி பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிங்க் பட்டன்ஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பாலியந்தா பிங்க் பட்டன்ஸ்னு சொல்லுவாங்க. பாலியந்தா வெரைட்டி அப்படின்னா பஞ்ச் பஞ்சாக வந்து ஃப்ளவர் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க இது. அதனால தான் இதுக்கு அந்த பேர் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க்கு பிங்க்கில் இருக்கும் அந்த ஒரு வெரைட்டி தான். இது வந்து மோஸ்ட்லி எல்லாருக்கும் வந்து பிடிச்ச ஒரு வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக தெரியக்கூடிய ஒரு வெரைட்டி. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கலர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப டிமாண்டான ரோஸ் அப்படிங்கிறது வந்து சொல்லலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப வந்து அட்ராக்டிவாக தெரியும். இந்த பிளான்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இப்போ வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். கேட்லாக் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியும். மற்ற ரோசஸ்க்கும் இதுக்கும் ஒன்று உள்ள டிஃப்ரெண்ட் என்னென்னா, எல்லா ரோசஸும் கம்பேர் பண்ணுறப்ப இதனோட லுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐ அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மிராபிள் ரோஸு. இதுவும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்குது. அடுத்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டேவிட் அஸ்டின் ரோஸுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேரான வெரைட்டின்னு கூட சொல்லலாம். இது வந்து ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க வந்து உடனே கான்டாக்ட் பண்ணி வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினில் தான் மோஸ்ட்லி இந்த ஒரு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வளர்ப்பாங்க. ரொம்ப வந்து இதனுடைய ஷேப் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பல கலர்ஸ் இருக்குது. பட் வந்து மோஸ்ட்லி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு தான் எப்போயுமே அடிக்கடி ஸ்டாக் கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க, நம்மளோட கேட்லாகில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நார்மல் டபுள் கலர் ரோஸுங்க. டபுள் கலர் ரோஸ்னால் ஒயிட்டு வித்து வந்து ரெட்டு மிக்ஸில் வந்து இருக்கும். இந்த வீடியோலாம் யாருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ, நிறைய டிஃப்ரெண்ட் கலெக்ஷனை வந்து தேடி தேடி வாங்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். பிளான்ட்டோட குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குறை சொல்லாத மாதிரி தான் இருக்கும். எல்லா பிளான்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி வரதாகட்டும், அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ், இந்த கொரியரு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த கொரியர் சர்வீஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து வந்து வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நார்மல் எல்லோ கலர் ரோஸு. இதனுடைய லுக் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அட்ராக்டிவாக தெரியுதுன்னு. இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பொதுவாக ரோஸ் அப்படின்னாலே எல்லாரோட மைண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ தான் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே லைக் பண்ணி லைக் பண்ணி வந்து வாங்குவாங்க. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்ல வந்து ஃபீல் குட்டை வந்து தரும். அதனால தான் வந்து மோஸ்ட்லி லைக் பண்ணி வாங்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது டபுள் கலர் ரோஸ் தான். பிங்க் வந்து வந்து ஒயிட் ஷேடில் இருக்கும். நல்ல ஒரு லுக்கை கொடுக்கும். கிட்டத்தட்ட ஐஸ்கிரீம் கலர் ரோஸ் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து லைட்டாக தான் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது.
பொதுவாக ரோஸ் அப்படின்னாலே ரோஸில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் வெரைட்டிலாம் இருக்குது. நீங்கள் எந்த நர்சரி எல்லாம் கம்பேர் பண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு கலெக்ஷனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஷின் மார்க்காக தான் இருக்கும். பட் நம்மக்கிட்ட எல்லா விதமான வெரைட்டியும் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பாரு சேல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் டபுள் கலர் ரோஸு. பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு வந்து ஒயிட் கலரில் இருக்கும். டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா டார்க் பிங்க் கலரில் இருக்கும். பிளான்ட்டோட குவாலிட்டி வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அருமையாக இருக்குன்னு. இதனுடைய லீஃபெல்லாம் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து துளிர் விட்டு இருக்குன்னு. இந்த மாதிரி தான் எல்லா பிளான்ட்டுமே இப்படி தான் இருக்கும். இன்கேஸ் வேணும்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி, இந்த வெரைட்டி வந்து தேடி தேடி வாங்குவாங்க. என்னப்பா இது அப்படின்னு கேட்டிங்கன்னா பலூன் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லா மலர்ந்த பின்னாடியே ஒரு பலூன் ஷேப்பில், பலூன் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்கும், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவ் லுக்கை தரும். அதனால தான் இதுக்கு அந்த பேர் வந்து வச்சுருக்காங்க. இந்த இந்த ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வேணாம் அப்படின்னு வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ தே தேடி தேடி வந்து வாங்குவாங்க. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா பபுள் கம் பிங்க் கலர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பபுள் கம் பிங்க் கலரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாஜ்மஹால் ரெட்டெல்லாம் வைக்கிறது இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பூ வைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் வந்து ஒயிட்டாகவும் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலராகவும் இருக்கக்கூடிய ஒரு டபுள் கலர் ரோஸ் தான் இது. இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் வெரைட்டி தான். இது வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பிங்க் கலரும் வித் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் பார்டரை வந்து லைன் வந்து அங்கங்கே வந்த மாதிரி இருக்கும். அது ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா மலர்ந்த பின்னாடி நல்லாவே தெரியும் அந்த மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இது வந்து பர்பிள் கலர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. பர்பிள் கலர்னாலே எல்லாருக்கும் வந்து மோஸ்ட்லி வந்து பிடிக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி கலரெல்லாம் வந்து எங்கேயும் கிடைக்கிறதில்ல. பட் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ கேட்லாக் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லைட் பிங்க் கலர் ஷேடில் இருக்கும். நல்ல ஒரு அட்ராக்டிவ் லுக்கு தரும். பூ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்து வைக்கும். இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டிங்க. இன்கேஸ் வேணும்னா நீங்கள் வந்து நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். கேட்லாக் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி இது வந்து பார்த்திங்கன்னா கல்கத்தா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. கல்கத்தா ரோஸ்னால் எப்படின்னா கிட்டத்தட்ட டபுள் கலர் ரோஸ் மாதிரியே தான் இருக்கும். பட் இதனுடைய லீஃப் வந்து மற்ற ரோசஸை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை வச்சு தான் இது வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. கல்கத்தா ரோஸோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர் வைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி ஹார்வெஸ்ட் பண்ணால் கூட இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூக்குத்தி பட்டன்ஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. மூக்குத்தி ரோஸ் பார்த்துருக்கீங்க இல்லைங்களா, அதே மாதிரி தான் இந்த ரொம்ப குட்டி குட்டியாக வைக்கும் ஃப்ளவரு, பெருசாலாம் இருக்காது. இதோட லீஃபும் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக தான் வைக்கும். இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா பலூன் ரோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா டைப் டூ. இது வந்து ஒயிட் ஷேடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா மைனூட்டாக மைனூட்டாக தான் இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டிங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இமீடியட்டாக வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி இது வந்து பார்த்திங்கன்னா பலூன் பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அது என்னப்பா பலூன் பட்டன் ரோஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலூன் ரோஸ் மாதிரி தான் வைக்கும். பட் ஃப்ளவரோட சைஸ் வந்து குட்டி குட்டியாக வைக்கும். அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா பலூன் பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. பலூன் ரோஸ் மாதிரியே நல்ல ஒரு லுக்கை கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேர் வெரைட்டி தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேப்பர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட்டு இதோட லுக்கு வந்து அந்த பேப்பர் மாதிரி இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி பேர் சொல்கிறாங்க.
ஓகே, புதுசாக இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிளான்ட்டெல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு சில டவுட் இருக்கும். இந்த டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு வாட்ஸ்அப் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெசேஜ் ரீப்ளே வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் இருக்கக்கூடிய ஒரு லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா எல்லா வீடியோ பதிவுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வாட்ஸ்அப் பிளான்ஸு லிஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த கேட்லாகோட லிங்க் வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கேட்லாக் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தா தான் என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குன்னு தெரியும். ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இவ்வளோ தான் வந்து சிம்பிள் தான் இது. அண்ட் then நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி ஆஃபர்லாம் நிறைய போடுவாங்க. ரெகுலர் கஸ்டமர்லாம் பிளான்ஸ்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.